Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற Pothys க்கு தாங்க வந்திருக்கோம். Pothys ல இப்ப சம்மர் கலெக்ஷனா எக்கச்சக்கமான சாரீஸ் வந்திருக்குங்க. விதவிதமான சாரீஸ் வந்திருக்கு. அதுல உங்களுக்கு லோ பட்ஜெட்லயும் இருக்கு, ஹை பட்ஜெட்லயும் இருக்கு. Pothys ஓட கலெக்ஷன் பத்தி நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கே நல்லா தெரியும். ரொம்ப யூனிக்கான குவாலிட்டியான சூப்பரான சாரீஸ் எக்கச்சக்கமா வந்திருக்கு. ஸோ டெய்லியுமே உங்களுக்கு நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம Pothys ல இப்ப ஆடி தள்ளுபடி அமக்கலமா போயிட்டு இருக்குங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் குமிஞ்சு கிடக்க. நம்ம ஆடிக்காக வந்த புது புது கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. சோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. டென் டு பிப்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம Pothys ல நிறைய கலெக்ஷன்ஸ்க்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. நம்ம Pothys ல எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குங்க. நியர்லி ஃபைவ் பர்சன்ட்ல இருந்து பிப்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் தராங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பை ஒன் கெட் ஒன்லயும் இருக்கு. இதுவும் இல்லாம நிறைய கிஃப்ட் வவுச்சர்லாம் வேற தர போறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு வேலிடா இருக்கு. கண்டிப்பா செக் அவுட் பண்ணுங்க. சோ இப்ப ரீசெண்டா நான் Pothys போயிருந்தேன். பாத்தீங்கன்னா அப்படியே கூட்டம் அள்ள மோதுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இனி வரப்போறதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முகூர்த்தம் சீசன்ஸ் தான். அதை தவிர இப்ப ஆடி ஆஃபர் முடிய போகுது இல்லையா, அதனால பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டங்க. கடைக்கு வெளியில தான் கூட்டம் அப்படின்னு உள்ள போய் பார்த்தா அதை விட அப்படியே ஒரு திருவிழா மாதிரி இருந்தது. அதனாலதான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் கூட நான் போட்டு விட்டுருக்கேன். ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ்ல கூட நான் போட்டு விட்டுருக்கேன், எவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கூட்டமா இருந்துச்சுங்க. எனவே நம்ம வந்து நம்மளோட வேலையை பார்க்கணும் இல்லையா, அதனால சரி சாரி செக்ஷன் வந்தாச்சு. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். அதுக்குள்ளாட்டி ஒரு கிளிம்ஸ் காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷாப் முழுக்க அப்படியே சுத்தி ஒரு கிளிம்ஸ் காட்டுற என்னென்ன இருக்கு அப்படின்னு. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன்ல இருக்கிற Soft silk sarees தாங்க பார்க்க போறோம். சோ எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான சாரீஸ். அது மட்டும் இல்லாம இனி வரப்போறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முகூர்த்தம் சீசன். சோ அந்த சீசனுக்கு ஏத்த மாதிரி நீங்க கிஃப்டா கூட இந்த சாரியை எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல பியூட்டிஃபுல்லான சாரீஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, எல்லாருக்கும் ஃபேவரட்டான சாரீங்க. சோ எல்லாமே பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல இருக்கு. சோ இந்த ஆடிக்காக போட்ட ஆஃபர்ல சோ வாங்க பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் டே நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான ராணி பிங்க் வித் பர்பிள்ல கிராண்டான ஒரு அழகான சாரீங்க. ரொம்ப அழகா இருக்கு, வைப்ரண்டான கலர்ல பாருங்க நீங்களே எவ்வளவு கிராண்டான பல்லு கொடுத்திருக்காங்க அப்படின்னு. நல்லா அழகா ப்ளூ கலர்ல உங்களுக்கு பார்டர் வருங்க. செம்ம சூப்பரான சாரி, பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. சோ இப்ப நம்ம இதோட பிரைஸ் கூட நம்ம பார்க்கலாம். சோ இது மாதிரி எல்லாமே அழகான கலெக்ஷன்ஸ். தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ரொம்ப நல்லா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. என்னடா இவ்ளோ சொல்றேனே இன்னும் பிரைஸ் காட்டல அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. கண்டிப்பா பிரைஸ் சொல்லாம நான் சாரீஸ் காட்ட மாட்டேங்க. ஏதோ ஒன்னு ரெண்டுக்கு வேணா அப்படி மிஸ் பண்ணிருப்பேன். பட் இந்த சாரியோட பிரைஸும் நான் சொல்றேன், நீங்க அப்படியே வாட்ச் பண்ணுங்க. சோ இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் பிப்டிக்கு கொடுக்குறாங்க. அதுவே நீங்க ஒண்ணு வாங்குனீங்கனாலும் வாங்கிக்கலாம் பாதி பிரைஸ்க்குங்க. இன்னைக்கு காட்ட போற எல்லா சாரீஸுமே பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் பிப்டி ரேஞ்சில இருக்கிற சாரீஸ் தான் பார்க்க போறீங்க. பை ஒன் கெட் ஒன்க்கு தௌசண்ட் ஃபைவ் பிப்டி கொடுக்குறாங்க. அப்படின்னா நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க ஒரு சாரியோட பிரைஸ. அடுத்து நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான பீகாக் ப்ளூல பாக்குறீங்க. செமையா இருக்குல்ல, ரொம்ப அழகான சாரீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் கலருங்க, செம சூப்பரா இருப்பாருங்க. சோ இந்த மாதிரி நல்லா வைப்ரண்டான கலர்ல நிறைய சாரீஸ் இருக்கு. சோ ஒன்னொன்னா நான் காட்டுறேன்.
தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ரெண்டு. ஸோ இதில் இந்த ரேக்ல இருக்க எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ரெண்டு.
லைட் கலர்ல இருந்து டார்க் கலர் வரைக்கும் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பீச் கலர் பாருங்களேன், செம்மையா இருக்குல்லங்க. பீச் கலர் வித் நல்லா டார்க் மரூன்ல உங்களுக்கு குட்டி குட்டி புட்டாஸ் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீஸ்ங்க. அட்டகாசமா இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா பல்லு கிராண்டான பல்லு, பல்லு ஃபுல்லா உங்களுக்கு ஒரு மேங்கோ பேட்டர்ன்ல கொடுத்திருக்காங்க. அழகான பார்டர் கொடுத்திருக்காங்க, சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பிரவுன் அண்ட் கிரீன் கூட மிக்சிங்ல இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த சாரியும். இதுவும் பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி வாங்கும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் பிப்டிக்கு வாங்கிக்கலாம். ஒரு சாரி பாதி பிரைஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். அடுத்தது இந்த ப்ளூ சாரி பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல. நல்ல ஒரு mint blue sky blue with உங்களுக்கு அழகான பிங்க்னு சொல்லாங்க, டார்க் பிங்க். ஆஹ் அதுல பாத்தீங்கன்னா பல்லு நல்லா கிராண்டா கொடுத்திருக்காங்க. பார்டரும் பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க, நல்லா கோல்டன் சரியில பார்டர் கொடுத்திருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், சூப்பரா இருக்குங்க சாரி, ரொம்ப அழகா இருக்கு. So mild shade, pastel shade வேணும்னா நீங்க இந்த மாதிரி கலர்ஸ்ல கூட வாங்கலாம், ரொம்ப அழகா இருந்துச்சு. அடுத்து ஒரு டபுள் டபுள் ஷேட்ல ஒரு சாரி பாருங்க, நல்லா ஒரு maroon colour saree plus gold கலர்ல செம்ம கிராண்டா இருக்குங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா கோல்டு கலர் ஜரி ஒர்க். இது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி மரூன் அண்ட் கிரீன் ஷேடுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர்ல இருக்கும். பாடி ஃபுல்லாவே பாக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலா இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ல இருந்த சாரீஸ் எல்லாமே இருக்கு. எல்லாமே Soft silk saree அப்படிங்கறதுனால வேர் பண்ணவும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் பிப்டிக்கு ரெண்டு சாரி வரும். ஒரு சாரி இருக்கும்போது நீங்க பாதி பிரைஸ்க்கு வாங்கிக்கலாம். அடுத்தது நீங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் பிளஸ் எல்லா கலர்ஸுமே அழகா இருக்குங்க. அடுத்து இந்த ப்ளூ பாருங்க, இதுவும் நல்லா இருக்கு. இது ப்ளூ வித் உங்களுக்கு கிரீனுங்க, செம்ம கிராண்டா இருக்கு பாருங்களேன். நல்லா ஒரு பீகாக் காம்பினேஷன். அடுத்தது இது பாருங்க, டார்க் மரூன். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேட்ல பட் சில்வர் ஜரி வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரி. இந்த சாரி கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. மல்டி கலர்ல உங்களுக்கு டபுள் ஷேட் கிரீன், மரூன், அப்புறம் பிங்க் அப்படின்னு நிறைய கலர்ஸ் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கு பாருங்க. ஃபுல்லா silver zari and gold zari mix பண்ண மாதிரி ஒரு சாரிங்க, செம்ம சூப்பரா இருக்கு. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த பிரைஸ்ல தான் இருக்கு. ரெண்டு சாரி காம்போ ஆஃபர்ல கொடுக்குற சாரி. அடுத்தது இந்த மல்டி சாரி. இந்த மல்டி கலர் பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. மல்டி கலர் பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது, கிராண்டா இருந்தது. நல்ல கலர், ஒரு மாதிரி ஸ்ட்ரைப்டு டைப்ல கலர்ஸ் பாருங்க. இதான் வந்து பல்லுவா வரும். பல்லு ஃபுல்லா உங்களுக்கு சில்வர் சாரியில அழகா கிராண்டா டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதுல பார்டரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் அண்ட் கோல்டுல இருக்கிற மாதிரி ஜரி பேட்டர்ன் கொடுத்திருக்காங்க. பாடி ஃபுல்லா புட்டாஸ் இருக்கு. சோ சூப்பரான கலர்ல மல்டி கலர்ல உங்களுக்கு செம்ம அழகான சாரிங்க. சான்ஸே இல்ல, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. சான்ஸே இல்லைங்க, இந்த அளவுக்கு சான்ஸே இல்லை. இந்த அளவுக்கு இந்த சாரி பிரைஸ்னா கண்டிப்பா எடுக்கலாம். அடுத்தது இது பாருங்க, ஒரு மாதிரி ப்ளூ தான், பட் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்குங்க. நல்ல ஸ்கை ப்ளூல டார்க் ப்ளூ உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகழகான சாரீஸ் இருக்கு. நான் காட்டுறதை விட நீங்க டைரக்டா வந்து பாருங்களேன், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நான் ஒரு டென் மினிட்ஸ்ல என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சாரீஸ் எல்லாம் காமிப்பேன். பட் எனவே நீங்க வந்து டைரக்டா பார்க்கும்போது இதை விட நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்க முடியும்.
சோ நெக்ஸ்ட் நீங்க பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ப்ளூ வித் டார்க் மரூன்ல பியூட்டிஃபுல்லான சாரி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ட்ரெடிஷ்னல் காம்பினேஷனுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அம்மா காலத்துல இருந்து இந்த கலர் காம்போல நிறைய சாரீஸ் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அழகழகான கலர்ஸ். அடுத்தது பாருங்க எல்லோ, நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நல்ல அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது இந்த சாரி பாருங்களேன். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் நல்லா ஒரு ஸ்கொயரா போட்டு உள்ள ஃபிளாரல் ஒர்க் மாதிரி கொடுத்திருக்காங்க. நல்ல கிரீன் வித் பிங்க். இது கூட ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் தான். பட் ஆல் டைம் ஃபேவரட், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது கிரீன் வித் பிங்க் இல்லையா? அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் கலர்லயே ரொம்ப அழகா இருந்துச்சு. சோ அந்த ஜரி பேட்டர்னுமே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா கொடுத்திருந்தாங்க. சோ அடுத்தது நம்ம பார்க்க போறது இந்த சாரிங்க. நல்லா அழகான ஒரு பிங்க் வித் பர்பிள். முக்கியமா இதோட பல்லு பாத்தீங்கன்னா நல்லா பீகாக் ஃபெதர் மாதிரி டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. அதை தவிர பாடியில பாத்தீங்கன்னா அழகா குட்டி குட்டி ஃபிளாரல் ஒர்க் கோல்டன் கலர்ல கொடுத்திருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சுங்க. இந்த பிரைஸ்க்கு இந்த சாரி நிஜமாவே ரொம்ப ரொம்ப சூப்பர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ரொம்ப கிராண்டான ஒரு சாரிங்க. இந்த சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேடு மிக்ஸ்டு கலர்ல இருக்கும். சோ அடுத்து நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் வித் பர்பிள்ல. இது பாத்தீங்கன்னா ரெண்டு கலர்லாம் சொல்ல முடியாதுங்க, நிறைய கலர் மிக்சிங்ல ஒரு ஒரு மாதிரி டபுள் ஷேடு சாரின்னு தான் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. நல்ல ஒரு பேரட் கிரீன் இருக்கு, பர்பிள் இருக்கு, ப்ளூ இருக்கு, கிரே இருக்கு. அந்த மாதிரி நிறைய ஷேடு இதுல தெரியுதுங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த சாரி. பாருங்க, பர்பிள்ல உங்களுக்கு பல்லு கொடுத்திருக்காங்க. பாடி ஃபுல்லா கிரீன் அண்ட் ஒரு டபுள் ஷேடு கொடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. முக்கியமா அந்த பல்லு பாருங்க எவ்வளவு கிராண்டுங்க. ஃபுல்லாவே ஜரி ஒர்க் பண்ண மாதிரி இருக்கு. சோ யோசிச்சு பாருங்களேன், இந்த சாரி இந்த பிரைஸ்க்கு அதான் காம்போ ஆஃபர்ல உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் பிப்டிக்கு உங்களுக்கு ரெண்டு சாரி கொடுக்குறாங்க. செம்மையா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்ல. ரொம்ப கரெக்டா சொல்ல போனா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் எயிட் பிப்டி தாங்க இந்த சாரி எல்லாம் வரும். சான்ஸே இல்லைங்க. இந்த பிரைஸ்க்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தாராளமா நம்ம எடுக்கலாம். ஒரு எயிட் ஹண்ட்ரட் எயிட் பிப்டிக்கெல்லாம் தாராளமா நம்ம வந்து கிஃப்ட் கூட வச்சு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல நம்ம பர்சனல் நம்ம யூஸ் எடுக்கிறதெல்லாம் தாராளமா எடுக்கலாம். அவ்வளவு அழகா இருந்துச்சு. சோ அடுத்தது பாருங்க, இந்த சாரி தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னோட ஃபேவரட் கலருங்க. சோ அழகான ஒரு எல்லோ வித் பிங்க்ல இப்ப நீங்க பாக்குறீங்க. எல்லோல பாத்தீங்கன்னா பிங்க் பார்டர் அண்ட் பிங்க் பல்லு. சான்ஸே இல்ல, வைப்ரண்டான கலெக்ஷன். நீங்களே பாருங்களேன். அதுலயும் பீகாக் பார்டர், அப்பப்பா சான்ஸே இல்ல. இந்த பல்லு பாருங்க, எவ்வளோ எவ்வளவு அழகான ஒரு ஒரு என்ன சொல்றது கிராண்டான பல்லு கொடுத்திருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. ரொம்ப அழகான ஒரு சாரி அப்படின்னு சொல்லாங்க. அட்டகாசமான சாரி. எல்லோல நீங்க நல்லா அழகான ஒரு பிங்க்ல உங்களுக்கு பார்டர் போட்டு இருக்குங்க. செம்மையா இருக்கு. என்னோட ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இது வரைக்கும் காட்டின சாரிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரி. நார்மலாவே எனக்கு எல்லோஸ்னா ரொம்ப பிடிக்கும். எப்படிப்பட்ட எல்லோவா இருந்தாலும் டக்குனு எனக்கு அதுதான் எடுக்க தோணும். சோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப அழகா இருந்தது. சோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நான் சொன்ன மாதிரி என்னால முடிஞ்ச வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கேன். எனவே நீங்க டேரக்டா வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி சீக்கிரமா இந்த ஆஃபர் அவைல் பண்ணிக்கோங்க. ஆடி முடிய இன்னும் ரொம்ப கம்மியான டேஸ் தாங்க இருக்கு. சோ இப்போ நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்னு கொண்டு நோட்டிபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.